சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழைக்கிறார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்கள் நரகம் போகாமல் பரலோகம் போவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வானத்தையும் பூமியையும் மனிதர்களையும் படைத்த தேவாதி தேவன் இந்த பூமிக்கு மனிதனாக வந்து
ஆமென்.
ஒவ்வொரு மனிதர்களுடைய பாவங்களுக்காக சாபங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையிலே பாடுபட்டு மரித்தார்.
ஆமென்.
அவருடைய விலையேற பெற்ற பரிசுத்தமான இரத்தத்தை சிந்தி பாவ மன்னிப்பை ஏற்படுத்தினார். இதை யார் ஒருவர் விசுவாசிக்கிறார்களோ, யார் ஒருவர் இதை நம்புகிறார்களோ, யார் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும், அவர்களுடைய சாபங்கள் ஆசீர்வாதமாக மாறும்.
ஆமென். ஆமென்.
ஒரு மனிதனும் நரகம் போகக்கூடாது என்பதற்காக தேவன் இந்த பூமிக்கு மனிதனாக வந்து அவருடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தை சிந்தி மரித்தார்.
ஆமென்.
மரித்த இயேசு மண்ணோடு மண்ணாய் போகாமல் மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார்.
ஹல்லேலூயா.
இன்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார்.
ஆமென்.
அவர் மீண்டும் திரும்பி வருவேன் என்று சொன்னார். ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை மரணத்தோடு முடிவதே கிடையாது. மரணத்துக்கு அப்பால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்று நிரூபித்து காண்பித்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகவே இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்கள் சாபங்கள் ஆசீர்வாதமாக மாறும், உங்களுடைய ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதலை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தருவார்.
ஆமென்.
இந்த இயேசு உங்கள் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார்.
ஆமென்.
இயேசு உங்கள் ஒவ்வொருவரையும் நேசிக்கிறார்.
ஆமென்.
இந்த இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென்.